Hi friends, back to back நம்ம குட் பேட் அக்லி படத்துலேருந்து செம்மையான போஸ்டர் அண்ட் இமேஜஸ்லாம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. குட் பேட் அக்லி படத்துலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட் இமேஜ் ஒன்று லீக் ஆகிருக்கு. நம்ம தல அஜித் சாரோட கெட்டப்பாக இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், வெறித்தனமாக இருக்கு. அண்ட் இந்த படத்தில் நம்ம தல அஜித் சார் கேங்ஸ்டர் ரோலில் தான் பண்ணுறாரு அப்படின்றது இந்த ஃபோட்டோ மூலமாக எல்லாருக்கும் கன்ஃபார்மாக தெரியுது. இந்த படத்தில் அவர் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் வில்லனாக நடிக்க போறாரா. மூணு கெட்டப்பில் ஒரு வில்லன் ரோல் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த வில்லன் ரோலுக்கான கெட்டப் சும்மா வெறித்தனமாக இருக்கு. கண்டிப்பாக இது பியூர் ஃபேன் பாய் சம்பவம் தான். ஆதிக் ரவிச்சந்திரன் நினைச்ச மாதிரியே நம்ம தலையை வச்சு படம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணாரு. இப்போ அவரோட ஸ்கிரிப்ட்ல நம்ம தலையை வச்சு செதுக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு கெட்டப்பா இருக்கட்டும், ஒவ்வொரு காஸ்டியூமா இருக்கட்டும், அவர் ரொம்பவே மெனக்கெடுத்து ரசிச்சு பயங்கரமா செதுக்கி எடுக்கிறாரு. அண்ட் நேற்று ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர் ரிலீஸ் ஆனதுமே ஃபேன்ஸ் அது செம்மையா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அஃபிஷியல் லுக்கை ரிலீஸ் பண்ணதுலேருந்து இன்னமும் அந்த கெட்டப் தான் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நம்ம தல அஜித் சார் அந்த காஸ்டியூம்ல கோட் சூட் போட்டுட்டு சும்மா கெத்தா வேற லெவலா இருந்தாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த படத்துல த்ரிஷா வேற இருக்காங்க. அண்ட் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ல த்ரிஷா அவர்களும் இருந்தாங்க. அண்ட் இது இல்லாம சலார் படத்துல பிருத்திவிக்கு சின்ன வயசு பையனா நடிச்ச அந்த ஆக்டரும் நம்ம அஜித் சார் கூட இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சீனும் வெறித்தனமா இருக்க போகுது. அண்ட் இதுல மெயினான விஷயம், நம்ம தல அஜித் சார் இந்த படத்துல சிகரெட் பிடிக்கிற சீன் வச்சிருக்காங்களா. ஏன்னா அந்த கேங்ஸ்டர் ரோலுக்கு சிகரெட் ரொம்ப முக்கியமா இருக்குதான். அதனால ஆஃப்டர் மங்காத்தா அப்புறம் இந்த படத்துல சிகரெட் சீன் இருக்கும். பட் இது நிறைய பேருக்கு பெரிய இஷ்யூவா கூட இருக்கலாம். சார் அஜித் சார் சிகரெட் பிடிக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் கேஸ் கூட போடலாம். பட் இந்த படத்துக்கு தேவையாக இருக்கிறதுனால தான் நம்ம தல அஜித் சார் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சாரோட இந்த கெட்டப்பை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.